செங்கல்பட்டு மாவட்டம் அருகே இரண்டு குழந்தைகள் கடத்தப்பட்டதாக எழுந்த புகாரில் தாயாரிடம் இருந்து குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளன. ஓலலூர் கிராமத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் வேலன் தனது பதினோரு வயது மகள் ரச்சிதா, ஏழு வயது மகன் நித்தின் ஆகியோர் நேற்று பள்ளி விட்டு வீடு திரும்பும்போது மர்ம நபர்களால் கடத்தப்பட்டதாக போலீசாரிடம் புகார் அளித்தார். கடத்தப்பட்ட குழந்தைகளை மீட்டுத் தரக்கோரி உறவினர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனிடையே கடத்தப்பட்டதாக குழந்தைகள் இருவரும் தாயார் ஆர்த்தியிடம் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். வேலனும் அவரது மனைவியும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்கின்றனர். குழந்தைகள் இருவரும் தந்தை வசம் இருப்பதால் நண்பரின் உதவியுடன் குழந்தையை ஆர்த்தி கடத்தியது தெரியவந்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.